மரவள்ளி கிழங்கு சிப்ஸு என் தங்கையாத்தில் பண்ணால் வீடியோ கொடுத்தா. ஆக்சுவலி ரொம்ப ஈஸியாக இருக்கும்டி இப்படி பண்ணுன்னு கொடுத்தா. சரி, நம்ம யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டுமேனு இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். தோலை சீவி நல்லா அதையும் பொடி பொடியாக சீவிக்கிறோம். நல்லா ஜலத்தில் போட்டு வச்சுட்டு வேணுங்கிறவா அதில் உப்பும் போட்டு வச்சுப்பா. சிலர் வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கலந்துப்பா. ஜலத்தில் நல்லா போட்டு எடுத்து வச்சுட்டு ஒட்டை அதை பிழிஞ்செடுத்து எண்ணெயில் போடணும். இல்லாட்டி எண்ணெயோடு சேர்ந்து சொட சொடன்னு வெடிக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஏன் நேராக சீவக்கூடாதா? நன்னா அதையும் பண்ணலாம். டைரெக்டாக எண்ணெயிலேயே கூட சீவலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பராக வரும். கடையில் கண்டதையும் கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு சம்மர் லீவு எல்லாம் இருக்குல்ல, கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வருங்கிற மாதிரி ஆற்றுலேயே பண்ணால் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அவன் எந்த எண்ணெயில் பண்ணுறானோ தெரியல. ஸோ எல்லாத்துக்கும் இது பண்ணி வந்தால் நம்ம வந்து ஆற்றுல கண் எதிர பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைகள் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். பாருங்க, ஐயையோ ப்ரௌனாக போயிடுத்தேன்லாம் யோசிக்காதீங்க. பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் ப்ரௌனாக வந்தால் தான் நன்னா இருக்குது. அவன் கடையில் போடுற மாதிரி வெள்ளையாக எடுத்தாலாம் நன்னா இருக்க மாட்டேங்கிறது. நம்ம கொஞ்சம் ப்ரௌனாகவே எடுப்போம். மொத்தமாக சீவி வச்சுட்டு ஆற வச்சுப்போம். கொஞ்சம் சூட்டோடு இருக்கும்போது உப்பெல்லாம் போட்டால் தான் நல்லா கலக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு, யாருக்கு தேவையான அளவு? அவ அவளுக்கு தேவையான அளவு. மிளகாப்பொடி கையே வரமாட்டேங்கிறதுன்னு பார்க்குறீங்களா? சும்மா போடுங்க தைரியமாக. மிளகாப்பொடி, உப்பு, மிளகாப்பொடி, பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதில் மரவள்ளி கேஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன்னா கொஞ்சம் தூக்கலாகவே போடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். தனியாக சூப்பராக இருக்கும். எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நம்ம வந்து சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடணும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறோமோ வெந்நீர் சாப்பிட்றோமோ அதுக்கப்புறம் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடணும். பெருங்காயமும் போட்டுட்டாச்சு. நல்லா குலுக்கி எடுங்கோ. ஜலம் தண்ணி போகாமல் காற்று போகாத ஒரு கண்டெய்னரில் வந்து நல்லா போட்டு வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேன்னா ஒரு ரவுண்டு வரதுக்குள்ளே காலி ஆகிடும். இதெல்லாம் எம் மாத்திரம் மாதிரி தான் இது. சூப்பரான மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. ஓகே, தங்கையாத்தில் பண்ணது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சாப்பிடல.
செம்மையாக இருக்குது.